எழுத்தாளர் முத்தையா வெள்ளையன் குடியின்றி அமையா உலகு எனும் நூலில் தந்தை Periyar, A Marx, Vikramadityan, J. Francis Kripa, Nanjil Nadan, Jamalan, H. G. Rasool, Perumal Murugal, Rangaiah Murugan, Hari Saravanan ஆகியோரின் குடி ஆதரவு தொடர்பான பேச்சுக்களைத் தொகுத்து நூலாக வெளியிட்டுள்ளார். அதில் ஈ. வே. ராமசாமி குடி ஆதரவாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு குடியை ஆதரித்து பேசிய பேச்சை தொகுத்து தந்துள்ளார். இங்கே அதனைப் பார்ப்போம். குடித்து குடித்து நாசமாக போகும் தமிழ்ச் சமூகத்திற்கு ஈ. வே. ராமசாமியின் குடி ஆதரவு பேச்சால் நன்மை விளையுமா, பெருத்த தீமை விளையுமா? நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. குடியின்றி அமையா உலகு நூலிலிருந்து தந்தை பெரியார் பேருரை. குடந்தையில் கூட்டப்பட்டிருக்கும் இந்த மது ஆதரவாளர் மாநாடு என்ற முயற்சி ஒரு சட்ட விரோதமான முயற்சி என்று யாரும் ககுத வேண்டாம். ஆளால் இது ஒரு தைரியமான முயற்சி என்று தான் சொல்ல வேண்டும். இதில் கலந்து கொள்வதைக்கூட சிலர் அநாகரீகம் என்று கருதுவார்கள். அந்தக் கருத்து தவறான கருத்தாகும். மதுகுடிப்பது கேவலமில்லை. சுமார் ஐம்பது அறுபது வருஷத்திற்கு முன்பு மது, கள் குடிப்பது கேவலமாக இருந்ததில்லை. எனது ஜாதியில் நாங்கள் தலை எடுப்பதற்கு முன்பு எல்லோரும் குடித்துக்கொண்டு தான் இருந்தார்கள். எங்கள் ஐயா குடித்திருக்கிறார்கள். மிகவும் பயபக்தியோடு சாமி கும்பிட்டுவிட்டு உகரான அறைக்கு போய் கொஞ்சம் பிராந்தியில் தண்ணீர் ஊற்றி குடித்துவிட்டு வருவார்கள். எனது மாமன்மார்கள் குடிப்பார்கள். எங்கள் கிராமத்தில் உள்ள எல்லா குடியானவர்களும் அதிகமாகி செத்து போய் விட்டார்கள். மதுவிலக்கு இல்லாவிட்டால் இன்னமும் இருப்பார். இன்னும் பல நோய்களுக்கு கள் நல்ல மருந்து என்று டாக்டர்களும் நாட்டு வைத்தியர்களும் சொல்லுவதை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். தொழிலாளி சோம்பேறி ஆகிகிட்டான். ஒரு தொழிலாளி வேலையெல்லாம் முடித்துக்கொண்டு கொஞ்சம் கள்ளை குடித்து விட்டு தூங்கிவிட்டானேயானால் மறுநாள் அவன் சுறுசுறுப்பாக வேலைக்கு வருவான். தொழிலாளியின் வாழ்ககையில் பலம்குன்றி உணர்ச்சி இன்றி சோம்பேறி ஆகிவிட்டான். ஏதாவது தாம் கொஞ்சம் கடுமையாகக் கூறி வேலை செய்யும்படியாகச் சொன்னால். நான் மிஷினா மனுஷன் தானே என்று பதில் சொல்லிவிடுகிறான்.
அவ்வளவு தூரம் அவன் பலம் ஓடுங்கிவிட்டது மதுவை விலக்கியதால். மதுவிலக்கை ரத்து செய்தல் அவசியம். மதுவிலக்கை ரத்து செய்து விடவேண்டும் என்று சொல்லும் நான் பழையபடி கள்ளுக்கடையை திறக்கவேண்டும் என்று சொல்லவில்லை. ஆரம்பத்தில் சொன்னபடி தோப்பில் கள் விற்க வேண்டும் கள்ளை விஷமாக்கி விடும் முறையை தடுத்துவிடவேண்டும். முறையாக குடித்தால் கெட்டபெயர் வராது. என்னுடைய தகப்பனாரை குடும்பத்தார்களை யார் கெட்ட பெயர் சொன்னார்கள். நேருவின் தகப்பனார் மோதிலால் நேரு ஒரு நல்ல குடிகாரர். என்ன கெடுத்துவிட்டார். என்ன கெட்ட பெயர் வந்து விட்டது. அந்த நாளில் புகழ்பெற்ற பெரிய வக்கீல்கள் கோர்ட்டில் கூட குடிப்பார்கள். கோயம்புத்தூரில் ஞானானந்தம்பின்னை என்று ஒரு பெரிய வக்கீல் இருந்தார். அவருக்கு எவ்வளவு பீஸ் கொடுத்தாலும் ஒரு பாட்டில் கொண்டு போய் கொடுக்கவேண்டும். அப்போது தான் திருப்திபடுவார் நல்லபடி வாதிப்பார் இப்படி பல பார்ப்பன வக்கீல்களும் உண்டு. அந்த நாளில் கட்டப்பட்டிருக்கும் பெரிய பெரிய கோயில்களை பாருங்கள். அதில் நிறுத்தப்பட்டிருக்கும் பெரிய பெரிய தூண்களை பாருங்கள். ஜாக்கி கிரெயின் விஃபட் போன்ற விஞ்ஞான கருவிகள் இல்லாத அந்தக் காலத்தில் எப்படி இதையெல்லாம் செய்தார்கள். என்பதாக இருந்தது ஈ. வெ. ராமசாமியின் பேச்சு. ஈ. வெ. ராமசாமி குடித்து விட்டு நன்றாக இருப்பவனை உதாரணமாக சொல்கிறார். நல்ல விஷயத்திற்கு தான் நன்றாக இருப்பவனை உதாரணமாக சொல்லலாம். குடி விஷயத்தில் குடித்து விட்டு நன்றாக இருப்பவனை குடித்து விட்டு நாசமாக போனவனை தான் எழுத வேண்டும். எது அதிக மெஜாரிட்டியாக உள்ளதோ அதை பற்றி தான் பேச வேண்டும். பெரும்பாலான குடும்பங்களில் குடியால் சிக்கி சீரழிந்த உதாரணங்கள் உண்டு. எங்கள் குடும்பத்தாரிலோ எங்கள் உற்றார் உறவினரிலோ இந்த தலைமுறையில் குடி அடிமைகள் எவருமில்லை. ஆனால் முன்பிருந்திருக்கிறார்கள். அப்பாவின் தாத்தா கொள்ளு தாத்தா மாரியப்பன் குடித்து குடித்தே செத்து போனவர். சுமார் நூற்று பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நடந்த கதை. கொள்ளு பாட்டி இளம் விதவையாய் எங்கள் தாத்தாவோடு இன்னும் மூவரை வளர்க்க கஷ்டம் சொல்லி மாளாது. ஈ. வெ. ராமசாமி முட்டாள்தனமாக பணக்கார குடிகாரர்களைப் பார்த்து அவர்கள் குடித்தாலும் நன்றாக இருப்பதாக கதை சொல்கிறார். நேருவின் தகப்பனார் மோதிலால் நேரு குடிகாரராம். அவரையும் குடித்து விட்டு தெருவில் வேட்டி அவிழ்ந்தது கூட தெரியாமல் விழுந்து கிடப்பவனும் ஒன்றா. எதை மேற்கோள் காட்டி பேச வேண்டும் என ஈ. வெ. ராமசாமியாருக்கு தெரியவில்லையே. குடித்தால் மறுநாள் சுறுசுறுப்பாய் வேலைக்கு வருவானாம். அப்படி சொல்லி சொல்லி தான் அவனை அதீத குடிகாரனாக்கிவிட்டார்கள். எங்களோடு பணிபுரிபவர்கள் இப்படி சொல்லி சொல்லியே குடித்து குடிக்கு அடிமையாகி முன்பு பார்த்தளவு வேலையை கூட பார்க்க முடியாதவர்களாகி போனார்கள்.
ஈ. வெ. ராமசாமி சொன்னபடி அளவோடு குடித்து கட்டுப்பாட்டுடன் இருப்போர் மிக மிக குறைவு. சும்மா எப்படி உள்ளது என ருசி பார்க்க குடிக்க துவங்கி. அந்த போதையிலிருந்து மீள முடியாமல் போனோர் தான் அதிகம். நம்மை சுற்றி நடுத்தர வயதுக்காரர்கள் தொடர்ந்து குடியினால் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். குடிக்காமல் இருந்தால் இன்னும் நிறைய ஆண்டுகள் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் ஈ. வெ. ராமசாமி என்ன கூறுகிறார் எங்கள் கிராமத்தில் உள்ள எல்லா குடியானவர்களும் அதிகமாகி செத்துப் போய் விட்டார்கள். மதுவிலக்கு இல்லாவிட்டால் இன்னமும் இருந்திருப்பார்கள். தப்பு கணக்கு போடுவதில் ஈ. வெ. ராமசாமி கெட்டி. தம் கழக மாநாடுகளில் மாட்டுக்கறி உணவு வைத்த ஈ. வெ. ராமசாமி மது குடிக்க ஒரு பார் வைத்தாரா. குடிப்பது தவறில்லை என ஆணித்தரமாக நிருபிக்க. குடித்துவிட்டு பணிக்கு ஒருவன் வந்தால் அவனை சேர்ப்பாரா. குடிப்போர் மாநாட்டுக்கெல்லாம் சென்ற ஈ. வெ. ராமசாமி அதை செய்திருக்க வேண்டாமா. ஏதாவது தாம் கொஞ்சம் கடுமையாக கூறி வேலை செய்யும்படியாகச் சொன்னால். நான் மிஷினா மனுஷன் தானே என்று பதில் சொல்லிவிடுகிறான். அவ்வளவு தூரம் அவன் பலம் ஓடுங்கிவிட்டது மதுவை விலக்கியதால். என்கிறார் ஈ. வெ. ராமசாமி. மதுவை குடிக்க வைத்து ஒருவனை வேலை வாங்குவதெல்லாம் ஈ. வெ. ராமசாமிக்கு அயோக்கியத்தனமாகத் தெரியவில்லை. மது குடிக்காததால் பலம் குன்றிவிட்டதாம். ஒழுங்காக வீடு போய் சேர முடியாதவனாக இருக்கிறான் குடித்தால். ஒருவனுக்கு அதிகப்படியான வேலையைத் தந்தால். அடுத்து தரவேண்டியது ஓய்வு தானே ஒழிய சாராயப்புட்டி அல்ல. என்னோடு பணிபுரிபவர்கள் எல்லாம் குடிக்கிறார்கள். ஈ. வெ. ராமசாமி சொன்ன கதை தான். அப்போது தான் மறுநாள் வேலை செய்ய முடியுமாம். நாம் குடிப்பதில்லை. சக பணியாளர்களும் நாமும் ஒரே வேலை தான் பார்க்கிறோம். அவர்கள் குடித்தால் தான் தூக்கம் வருகிறது என்கிறார்கள். நான் குடிக்காமலே சந்தோஷமாக நிம்மதியாக மறுநாள் புத்துணர்ச்சியுடன் வேலை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். ஈ. வெ. ராமசாமி யாரை உதாரணம் சொல்ல வேண்டும். ஒரு குடிகாரனின் மனைவி யாரை உதாரணம் சொன்னால் ஏற்பாள். குடிக்கிற தன் கணவனையா குடிக்காத தன் கணவனின் சக தொழில் கூட்டாளியையா. ஈ. வெ. ராமசாமி குடிகாரராக இருந்து குடியை ஆதரித்திருந்தால் அவரைப் பாராட்டலாம். அவர் குடிகாரராய் ஆகி இருந்தால் இவ்வாறாக பகுத்தறிவாதியாக ஆகி இருப்பாரா என்பது சந்தேகமே. வழக்கம் போல குடி விஷயத்திலும் ஈ. வெ. ராமசாமியின் பகுத்தறிவு பெயிலாய் தான் போயுள்ளது.